வணக்கம். இதில் வந்து இளையராஜா சார் வந்து கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி அவங்க மனைவி வந்துட்டு இறந்த அப்புறமா அவர் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு மென்டலி வந்துட்டு அஃபெக்ட் ஆனார். என்ன அதாவது என்னென்னா, தனக்கான அங்கீகாரம் வந்து கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணார். அதே மாதிரி ஜானகி அம்மாவும் அவங்களுக்கு ஒரு அவார்டு வந்து வந்திருக்கு. அது வந்து அவங்களுக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க அந்த மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த அவார்டு வந்துட்டு அவங்களுடைய தகுதிக்கு வந்து குறைவாக இருக்குது அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். இப்போது காந்திஜி வந்துட்டு ஏன் வந்து மகாத்மான்னு சொல்கிறாங்க சொல்லுங்கள்? ஆன்மீகம் வந்துட்டு எங்கே வருதுன்னா இங்கே தான் வருது. சரிங்களா? நம்ம ஒரு செயல் செய்கிறோன்னா அதை நம்ம யார் செய்கிறாங்க? நமக்குள்ளே இருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மா. நம்முடைய ஆன்மா நம்முடைய இறையாற்றலுடைய சேரும் பொழுது தான் இந்த மாதிரி மிகப்பெரிய விஷயங்களை, ஆனால் மற்றவங்களால செய்ய முடியாத ஒரு அரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு அமையுது. என்ன அதை நம்ம உணர்ந்தோம்னா நம்ம மகாத்மாவாக மாறிடுவோம். அப்போது பாருங்கள், ஏன் காந்திஜி வந்துட்டு நம்ம வந்து மகாத்மான்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ அவருடைய ஃபோட்டோஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவருக்கு இப்போ ஏஜ் வந்துட்டு என்ன இருக்கும் அவருக்கு? நம்ம ஃபோட்டோவில் பார்க்கும் பொழுது அவருக்கு ஏஜ் பார்த்தா ஒரு 70க்கு மேலே தான் இருக்கும். ஒரு வயசான தாத்தா மாதிரி தான் இருப்பார். ஆனால் அவருடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எனர்ஜி என்ன, அவர் வந்து ஃபாஸ்ட்டாக தான் அவர் வந்து நடப்பாருன்னு சொல்லுவாங்க. அவருடைய நடையுடைய வேகத்துக்கு நம்ம வந்து ஒரு ஈடு தர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்துக்கோங்க, அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய எனர்ஜி, சரியா? அந்த அளவுக்கு அவர் அந்த எனர்ஜி வந்து வச்சுருந்தார். ஏன் வச்சுருந்தார் அவர்? இந்த உலகமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சார். இந்த உலக மக்கள் எல்லாருமே வந்துட்டு அவங்கவுங்களுக்கான அங்கீகாரத்தை பெறணும். யாருக்கு யாரும் அடிமை இல்லை. இந்த மாதிரி மக்கள் வந்துட்டு அந்த அடிமைத்தனத்துலேருந்து மீண்டு எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அவர் நினச்ச அந்த ஒரு பரந்த ஒரு மனப்பான்மை தான் அவரை என்ன, அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த இறையாற்றலை வந்துட்டு செயல்படுத்தி அவர் வந்து சிறப்பாக வந்துட்டு செயல்பட வச்சு நமக்கு அந்த சுதந்திரத்தையும் நமக்கு வாங்கி வந்து கொடுத்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மகாத்மான்னு சொல்கிறாங்க. மகாத்மாவாக வந்துட்டு இருக்கும் ஆத்மாக்கள் மகாத்மாக்களாக மாறணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது, நம்ம நினைக்க வேண்டியது என்ன, தன்னை வந்துட்டு விட்டுட்டு பிறரை வந்துட்டு அவங்களுக்கான தேவைகள், அவங்களுக்கான வந்துட்டு ஒரு அங்கீகாரம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்துட்டு கவனத்தை நம்ம செலுத்துகிறோம் அப்படின்னா நம்ம மகாத்மாவாக நம்ம வந்து மதிக்கப்படுவோம். ஏன்னா அப்போ தான் நம்முடைய அந்த இறையாற்றல் வந்து நம்ம கூட சேர்ந்து நமக்கு செயல்படும். சரியான இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடவுளுடைய தாட்ஸ் இதெல்லாம், சரிங்களா? அதெல்லாம் அதை தான் சொல்கிறது. அந்த கடவுளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான குணங்கள் இருக்கோ அதெல்லாம் நமக்குள்ள குணங்களை நம்ம மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம வந்து ஜெயிச்சிட்டே இருக்கலாம். நன்றி.